மாநில பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்தியாவில் மிக பிரபலமான தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் மாநில பொதுக்குழு கூட்டம் சென்னை கொளத்தூர் ரெட்டேரி சிக்னல் யுனைடெட் காலனியில் உள்ள ராதாகிருஷ்ணன் மினி ஹாலில் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட நிர்வாக சொந்தங்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிறப்புரையாற்ற தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் மற்றும் அகில இந்திய மனித உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் தேசிய பொதுச் செயலாளர், மனித உரிமைகளின் பாதுகாவலர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் கலந்து கொண்டார். முதல் நிகழ்ச்சியாக மாநில தலைவரும் மற்றும் நிர்வாகிகளும் குத்துவிளக்கை ஏற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியை மாநில தலைமை மக்கள் தொடர்பு அதிகாரியும் மற்றும் வடசென்னை மாவட்ட தலைவரும் சமூக ஆர்வலர் திரு எல் சுகுமார் அவர்கள் அழகாக தொகுத்து வழங்கினார். இந்த கூட்டத்தின் பேரமைப்பின் மாநில துணைத் தலைவரும் திருவள்ளுவர் மாவட்ட தலைவர் சமூக ஆர்வலர் முனைவர் கே ரவிச்சந்திரன் அவர்கள் அனைவரையும் வரவேற்புரை செய்தார். அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் லயன் டாக்டர் ஏ விஜயகுமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
பேரமைப்பின் மாநில செயலாளர் முனைவர் எம் பிரபாகர் அவர்கள் மற்றும் மாநில பொருளாளர் திரு ஜி அருணகிரி ஆகியோர்கள் முன்னணியில் நடைபெற்றது. பேரமைப்பின் செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் முனைவர் கே மணிகண்டன் அவர்கள் மற்றும் தஞ்சாவூர் மாவட்ட தலைவர் முனைவர் என் ஐயாசாமி அவர்கள், திருச்சி மாவட்ட செயலாளர் திரு பெரியம்மாய தேவர் ஆகியோர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். கடந்த மாதம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் ஏற்பட்ட விமான விபத்தில் பலியானவர்களுக்கு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்ட தலைவர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். பேரமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு கணக்குகளை மாநில பொருளாளர் திரு ஜி அருணகிரி அவர்கள் அனைத்து நிர்வாகிகள் முன்னணியில் சமர்ப்பித்தார். அதன் பின்பு மத்திய சென்னை மாவட்ட தலைவர் திரு பி ஹபீஸ் ரகுமான் அவர்கள், தென் சென்னை மாவட்ட தலைவர் முனைவர் என் சங்கர் அவர்கள், மாநில ஆட்சி மன்ற குழு உறுப்பினர் முனைவர் எம் பாலாஜி அவர்கள் மற்றும் பல நிர்வாகிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதைத் தொடர்ந்து மாநில தலைவர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்களின் தலைமையில் பள்ளி மற்றும் கல்லூரி பாட புத்தகத்தில் நுகர்வோர்களின் சட்டங்களை தெரியப்படுத்த வேண்டும் என்று இதுபோல் பல கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைத்தார். அதன் பின்பு தமிழக அரசின் நுகர்வோர்களின் விழிப்புணர்வு கையேடு மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் சே பால் பர்னாபஸ் அவர்கள் வெளியிட்டார்.
சாதி, மதம், சாதி, மதம், இனம் வேறுபாடு இனம் வேறுபாடு இல்லாமல் இல்லாமல் சமத்துவமாய் சமத்துவமாய் அனைத்து அனைத்து நிகழ்விலும் நிகழ்விலும் எனது எனது முழு ஈடுபாட்டை இந்த மாபெரும் இயக்கத்தின் இந்த மாபெரும் இயக்கத்தில் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படுவேன். செயல்படுவேன். உளமாற உறுதியளிக்கிறேன். ஜெய் ஹிந்த்.
பின்பு பேசிய மாநில தலைவரும் நுகர்வோர்களின் பாதுகாவலர் டாக்டர் பால் பர்னாபஸ் அவர்கள், சிவகங்கை மாவட்டம் லாக்அப் டெத்தில் மரணம் அடைந்த அஜித்குமார் அவர்களுக்கு செய்தி மிக வேதனை அளிக்கிறது. பேரமைப்பு சார்பாக காவல்துறைக்கு கண்டனம் தெரிவித்தார். பின்பு அனைத்து விஷயத்திலும் பொதுமக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மாவட்ட மண்டல பொறுப்பாளர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது.
இறுதியாக சென்னை மாவட்ட அமைப்பு செயலாளர் திரு எம் தயாளன் அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். பேரமைப்பில் இருப்பதே நமக்கு பெருமை, பொதுமக்களுக்கு சேவை செய்வதே நமது கடமை. நன்றி.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பின் மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக இன்று மாநில பொதுக்குழு கூட்டமும் பொதுமகா சபை கூட்டமும் நடைபெற்றது. இந்த கூட்டத்தின் வாயிலாக மக்கள் பணியாற்றிட இந்த மாபெரும் இயக்கத்தினுடைய அடிப்படை உறுப்பினர்களாக செயல்பட்டு வரக்கூடிய உறுப்பினர்களையும் பொதுக்குழு உறுப்பினர்களையும் ஒருங்கிணைத்து மாநில நிர்வாகிகள் பட்டியல் இன்றைக்கு பட்டியலிடப்பட்டு பொது மகா சபையின் ஒப்புதலோடு மாநில மாவட்ட நிர்வாகிகள் இன்று நியமனம் செய்யப்பட்டார்கள். குறிப்பாக இந்த அமைப்பினுடைய செயல்பாடுகளை தமிழ்நாடு முழுவதிலும் கூட அனைத்து மாவட்டங்களிலும் விரிவுபடுத்தி போதிய விழிப்புணர்வையும் மக்களுக்கு அறியாமையை நீக்கி நுகர்வோர் பாதுகாப்பு சட்டங்களையும் மனித உரிமை பாதுகாப்பு சட்டங்களையும் பாமர மக்களுக்கு விழிப்புணர்ச்சி செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு இந்த அமைப்பு கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு கொண்டிருப்பதை நினைவு கூர்ந்து இன்றைக்கு அதற்கான முன்னெடுப்பு நடவடிக்கைகளை எங்களது நிர்வாகிகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். பொது பிரச்சனையான இன்றைக்கு உணவுப் பொருள் வழங்கல் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழாக செயல்படக்கூடிய அனைத்து அங்காடிகளிலும் போதிய பணியாளர்கள் இல்லாத காரணம் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக இன்றைக்கு பேசப்பட்டது. அந்த குற்றச்சாட்டின்படி எல்லா கடைகளுக்கும் களப்பணியாளர்களை உடனடியாக தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய தீர்மானத்தை வழிமொழிந்து நாங்கள் முன்மொழிந்திருக்கின்றோம். அதே போன்று இபி தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலமாக நிறைய இல்லங்களுக்கு அதிகப்படியான கட்டணங்கள் வருவதாகவும் முறைப்படி தணிக்கை செய்வதற்கு மின்சார வாரியத்திலிருந்து சரியான அலுவலர்கள் அனுப்புவது கிடையாது என்றும் தனியார் ஆட்களை ஈடுபடுத்துவதாகவும் அவர்களுக்கு எந்த அடையாள அட்டையும் இல்லாமல் தணிக்கை செய்கிறார்கள் என்றும் புகார் வந்துள்ளதை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு மின்சார வாரியம் உடனடியாக இதற்கான வெளிப்படுத்த ஒரு வெள்ளை அறிக்கையை வெளியீடு செய்ய வேண்டும் என்று இத்தருணத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதே போல நுகர்வோர் பாடத்திட்டங்களை அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் ஒரு பாடமாக நுகர்வோர் கல்வி, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம், நுகர்வோர் விழிப்புணர்வு என்ற வகையில் பாடத்திட்டங்களை ஒரு பாடமாக இந்த அரசு செய்து தர வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். அஜித்குமார் மரணம் என்பது இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய அளவிற்கு மன எல்லா மனதுகளிலும் ஒரு கசப்பான ஒரு அனுபவம். இந்த கசப்பான அனுபவத்தை மறுபடியும் நிறைவேறாத அளவுக்கு, அரங்கேறாத அளவிற்கு இந்த அரசு ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இது நீதி பரிபாலன பிரச்சனை என்பதால் கருத்து கூட எந்த ஒரு அவசியம் கிடையாது. நீதிமன்றம் முறையான விசாரணை செய்து இருக்கின்றது. இந்த விஷயத்தில் முழு கவனத்தையும் கண்காணிப்பும் மதுரை உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை நான் அறிகின்றேன். அதே போன்று இந்த லாக்அப் டெத், அதே போல விசாரணை கைதிகள் எப்படி நடத்த வேண்டும், என்ன சட்டத்தின்படி அவர்களுக்கு பாதுகாப்பு வழி வழங்க வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இருந்தும் இந்த சட்டத்தை எல்லாம் மீறி சில காவல்துறை அதிகாரிகள் செயல்படுகிறார்கள். அதை உடனடியாக தடுத்து நிறுத்தி எல்லாருக்கும் சட்டம் சமம் என்ற அடிப்படையிலே மனிதர்கள் உரிமைகளை மீறி செயல்படக்கூடாது என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் தமிழ்நாடு காவல்துறைக்கு வலியுறுத்துகின்றோம்.